பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாலமோனின் ஞானம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. பயனற்ற முணுமுணுப்பு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். பழிச்சொல் கூறாது உங்கள் நாவை அடக்குங்கள். ஏனெனில் மறைவாய் பேசிய எதுவும் விளைவின்றி போகாது. பொய் சொல்லும் வாய் ஆன்மாவை கொல்லும். நெறி தவறிய வாழ்வால் சாவை வரவேற்றுக் கொள்ளாதீர்கள். உங்கள் செயல்களாலேயே அழிவை வருவித்துக் கொள்ளாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே என் அன்பு தகப்பனாக, ஒரு அன்பு தாயாக எங்களை தேடி வந்து இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, உம்மை ஆராதிக்காமல் இருந்த நாட்களுக்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியின் துணையோடு உமக்கு நன்றி செலுத்தவும், பரிசுத்த ஆவியானவருடைய ஆற்றலோடு என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய நல்லதொரு மனப்பாங்கை நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு நன்றி. நாங்கள் சொல்வதற்கு முன்பாகவே, கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து உதவி செய்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கின்றீர், வேலை சென்ற இடத்தை ஆசீர்வதித்திருக்கின்றீர், உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருக்கின்றீர். தவறான பாதையில் சென்ற பொழுது கண்டித்து தண்டித்து எங்களை மீண்டும் உமது பக்கம் திருப்பி அழைத்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர். பரிசுத்த தெய்வமாய் இருந்து பரிசுத்த வாழ்வை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து பரிசுத்த வழியில் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் ஆண்டவரே, சில நேரங்களில் நாங்கள் வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம். தவறு செய்த பொழுதும் கூட மன்னிப்பு கேட்காதபடி இருந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் ஆண்டவரே. நெறி தவறி அலைந்த நாட்கள் உண்டு, பொய் சொல்லி அலைந்த நாட்கள் உண்டு, பொய் சொல்லி மற்றவர்களை ஏமாற்றிய நாட்களும் உண்டு, மற்றவர்களை பற்றி தவறாக பேசிய நாட்களும் உண்டு, முணுமுணுப்போடு அலைந்த நாட்களும் உண்டு. ஆண்டவரே, இந்த நேரத்திலே செய்த இப்படிப்பட்ட தவறுகளுக்காக உமது திரு சமூகத்திற்கு முன்பாக வந்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று இதோ மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் ஆண்டவரே. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. உமது பரிசுத்த தன்மையோடு நாங்கள் நடக்க, மற்றவர்களும் பரிசுத்தத்தில் வழிநடத்தக்கூடிய நல்ல ஒரு கிருபையும் இரக்கத்தையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மனிதர்கள் இந்த உலகத்தில் மரித்து போகலாம், ஆனால் ஆத்துமா ஒரு நாளும் மறைப்பது மறைத்து போவது இல்லை. ஆனாலும் தகப்பனே, வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் குடிகொள்வது இல்லை, பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வது இல்லை என்று சாலமோனின் ஞானம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் வஞ்சனை நிறைந்த ஆன்மாவோடு இருந்து விடாதபடி, பாவத்திற்கு அடிமையாகி எங்களுடைய உடலை பாவத்திற்கு கையளித்து விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இறைப்பற்று அற்றவர்களாய் வாழ்ந்த நாட்களும் உண்டு, உம்மை தேடாமல் அலைந்த நாட்களும் உண்டு, உம்மை தரிசிக்காமல் அலைந்த நாட்களும் உண்டு, பாவ மன்னிப்பு செய்யாமல் அலைந்த நாட்களும் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் சுவாமி, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. இந்த நேரத்திலும் கூட யாரெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஆண்டவரே ஒரு வேளை உணவு கூட உண்ண வழி இல்லாமல் தெரு ஓரங்களில் அமர்ந்து பிச்சை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை சந்திக்க அநேக ஆத்துமாக்களை எழுப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நல்ல சிந்தனையும் நல்ல செயல்களும் நேர்மையான வழியில் நடக்கக்கூடிய மக்கள் உண்டு. அவர்கள் இந்த நாட்களிலே அதிகமாய் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களை பற்றி தவறாக பேசக்கூடியவர்களும் உண்டு. பாவம் நிறைந்த மக்கள் அநேக முறை நல்ல செயல்கள் செய்கிறவர்களுக்கு எதிராக செயல்படுவதும் உண்டு. இந்த நாட்களிலும் கூட அப்படிப்பட்டவர்களுடைய பழி சொல்லை நீர் அகற்றிடுவீராக. நல்ல செயல்கள் செய்கிறவர்கள் இன்னும் அதிகமாக நல்ல செயல்கள் செய்யவும், நல்ல முடிவு எடுத்து என் ஆண்டவரை தரிசிக்கக்கூடியவர்களாக மாறவும், விழிப்புடையவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, திருத்தூதர் பணிகள் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நம்பிக்கையால் அவர்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தினார். நமக்கு அவர்களுக்கும் இடையே அவர் எந்த வேறுபாடும் காட்டவில்லை என்பதை நாங்கள் அறிகின்றோம். உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மோடு இருந்து செயலாற்றக்கூடிய நேரத்திலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேற்றுகின்றீர். பிள்ளைகளோடு அமர்ந்து நீர் அவர்களுடைய குரலை கேட்கின்றீர். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளி வழியாக விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் தாங்கிக் கொள்வீராக, எல்லோரோடும் கூட இருப்பீராக. ஆண்டவரே, யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் தொல்லை கொடுத்து விடாதபடி எல்லாருக்காகவும் ஜெபிக்கவும் எல்லாரோடும் இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தீர்மானித்தபடியே எங்களுடைய வாழ்க்கை இருக்க அதற்கு நாங்கள் துணை செய்ய நீர் எங்களோடு கூட இருப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வம், எங்களை ஏற்று வழி நடத்தக்கூடிய தெய்வம், எங்களை அரவணைக்கக்கூடிய தெய்வம், எங்களோடு இணைந்து இருக்கக்கூடிய தெய்வம். இந்த நாளிலே எங்களோடு இணைந்து உமது இறை இரக்கத்தை எங்கள் மீது பொழிந்தருள்வீராக. எந்த சூழ்நிலைகளிலும் யாருடைய வாழ்க்கையிலும் விளையாண்டு விடாதபடி, யாரையும் தவறான வழியில் அழைத்து சென்று விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாட்களிலும் தகப்பனே, உம்மை தேடாமல் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைய பருவத்திலேயும் தன்னுடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்படாதபடி அழிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. நீர் ஒவ்வொருவரையும் மன்னிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா? இந்த நாளிலும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. கருணையும் இரக்கமும் பலனும் கொண்ட தெய்வமே, நீர் எங்களோடு கூட இரும், எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உம் மீது அச்சம் கொண்டு நடக்கவும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கின்ற எண்ணத்தோடு என் ஆண்டவரோடு வழி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உமது அற்புதத்திற்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாராம், என் ஆண்டவர் எனது குரலை கேட்க மாட்டாராம், என் ஆண்டவர் என்னோடு வழி நடக்க மாட்டாராம், என் ஆண்டவர் என்னுடைய நோயை முழுவதுமாய் குணமாக்கி என்னுடைய குடும்பத்தோடு அமைதியாக வாழ செய்ய மாட்டாரா என்கின்ற சூழ்நிலையில் மருத்துவமனையில் இந்த நாட்களிலே சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவரை மட்டும் தேடி நாடி அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாட்களிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்வீராக, அனைவரையும் நீர் குணமாக்குவீராக. உமது இரக்கத்திற்காகவும் ஆண்டவரே உமது வல்லமைக்காகவும் மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தை எட்ட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் தொடும், எல்லோரையும் பலப்படுத்தும். இந்த நாட்களிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம்.
இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவோடு பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.